இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கிருஷ்ணர் கோவில்கள் பற்றியது. திருச்சி திருவானைக்காவல் கோகுலகிருஷ்ணன் கோவில். திருச்சியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவானைக்காவல் திருத்தலம். இங்கு கோகுலகிருஷ்ணன் கோவில் அமைந்துள்ளது. 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் திருவானைக்காவல் அக்ரஹாரத்தில் கிழக்கு நோக்கி இருக்கிறது. கருவறையில் கையில் புல்லாங்குழலுடன் ஒரு காலை மடக்கி வைத்தபடி நின்ற கோலத்தில் கோகுல கிருஷ்ணர் காட்சி தருகிறார். திருமண தடை நீங்க இங்கு வந்து வழிபடுபவர்களின் எண்ணிக்கை ஏராளம். அதுபோல குழந்தை பேறு வேண்டியும் வழிபாடு செய்கின்றனர். தஞ்சாவூரிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மன்னார்குடி. ஊரின் மையப்பகுதியில் பிரம்மாண்டமாக திகழ்கிறது ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருத்தலம். இதனால் இங்கேயுள்ள மூலவருக்கு ஸ்ரீவித்யா ராஜகோபாலன் என்று திருப்பெயர். இவர் ஒரு காதில் குண்டலம், மறு காதில் தோடு, இடுப்பில் கச்சம், தலையில் முண்டாசு, கையில் பொன்னாலான சாட்டை என விசேஷ கோலத்தில் அருள்கிறார். மனதில் என்ன குறை இருந்தாலும் இவரை மனதார பிரார்த்திக் கொண்டால் உடனே அவற்றை நிறைவேற்றி வைத்து காப்பார் என்பது நம்பிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூர் மாவட்டம் சோளிங்கரில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது வேப்பங்கொண்டபாளையம். ஒரு காலத்தில் வேணுகோபாலபுரம் என அழைக்கப்பட்ட இந்த ஊரின் சாலையோரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ கிருஷ்ணன் கோவில். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மாதந்தோறும் ரோஹிணி நட்சத்திரத்தன்று இங்கு வந்து திருமஞ்சனம் செய்து பிரார்த்தித்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறுவர் என்கின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மயிலாடி என்ற ஊரில் கிருஷ்ணன் கோவில் ஒன்று உள்ளது. சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த ஆலயத்தில் இருக்கும் மூலவர் விக்கிரகம் சுயம்புவாக தோன்றியது. இந்த கிருஷ்ணருக்கு அவல், பால், வெண்ணெய், சர்க்கரை பொங்கல் ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. திருமண வரம், குழந்தை வரம் வேண்டி இங்கு ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். மதுரை நவநீத கிருஷ்ணன். மதுரை வடக்கு மாசி வீதியில் உள்ளது நவநீத கிருஷ்ணன் கோவில். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஆலயம் இது. மீனாட்சி அம்மன் ஆலயத்தின் வடக்கு கோபுர திசையில் இருப்பதால் வடக்கு கிருஷ்ணன் கோவில் என்றும், ஆரம்பத்தில் கம்பத்தின் கீழ் வீற்றிருந்ததால் கம்பத்தடி கிருஷ்ணன் கோவில் என்றும் இந்த ஆலயம் அழைக்கப்படுகிறது. இத்தல இறைவன் இரு கரங்களிலும் வெண்ணெய் ஏந்திய கோலத்தில் அருள்கிறார். அருகில் சத்யபாமா, ருக்மணி தாயார் வீற்றிருக்கின்றனர். கேரளாவில் உள்ள குருவாயூரப்பனுக்கு வேண்டிக் கொண்ட நேர்த்திக்கடனை அங்கு செல்ல முடியாதவர்கள் இத்தலத்தில் செலுத்தினாலே போதும்.
தொட்டிலில் தூங்கும் கிருஷ்ணர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ளது வடசேரி. இதன் அருகே கிருஷ்ணன் கோவில் என்ற ஊர் உள்ளது. 13ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த ஆதித்தவர்மன் என்ற மன்னனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் கூறுகின்றன. இங்கு மூலவரான பாலகிருஷ்ணன் குழந்தை வடிவில் நின்ற கோலத்தில் அருள்கிறார். இரு கரங்களிலும் வெண்ணையை ஏந்தி நிற்கும் இவரை இரவு நேர பூஜையின் போது வெள்ளி தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடி தூங்க வைக்கும் வைபவம் நடைபெறுகிறது.